அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் இன்னைக்கு வந்து ஒரு அழகான artificial plant செஞ்சேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் நான் ஆன்லைனில் தான் வந்து இந்த லீவ்ஸும் அதுக்கான பூவும் வாங்கியிருந்தேங்க. இந்த லீவ்ஸ் பார்த்திங்கன்னா செட் ஆஃப் 10ல் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி தான் அந்த பூவும் வாங்கியிருந்தேன். அதில் வந்து ஒவ்வொரு கொத்துலேயும் வந்து மூணு மூணு இது தொங்குற மாதிரி இருந்தது. அழகாக இருந்ததுங்க. இதில் நிறையா கலர்ஸ் இருந்தது. இந்த பூவில் நிறையா இருந்ததுங்க. எனக்கு இந்த பிங்க் பிடிச்சிருந்தது, அதனால் அதில் வாங்கியிருந்தேங்க. எங்கள் குட்டீஸ் வந்து இந்த லீவ்ஸு இந்த பூவை எல்லாமே பிரித்து பிரித்து வச்சிட்ருக்காங்க. பாருங்கள், அந்த ஒரு கொத்தில் வந்து 3 இது இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் ஒரு செடியில் காஞ்சி இருந்தது. அந்த செடியிலேருந்து கொஞ்சத்தை அப்படியே உடச்சிட்டு வந்து வச்சுட்டேங்க. சரி, இதில் வந்து அந்த லீவ்ஸும் அந்த பூவையும் கட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை யூடியூப்பில் பார்த்து தாங்க இதை செஞ்சேன். ரொம்ப அழகாக இருந்தது. யூடியூப்பில் தான் பார்த்துருந்தேன். எனக்கும் பிடிச்சிருந்தது. சரி நம்மளும் செய்யலாங்கிறதுக்காக தான் செஞ்சுருந்தேன். இது பாருங்கள், இந்த காஞ்ச தோலெல்லாம் அப்படியே பிச்சு எடுத்துட்டேன். வர வரைக்கும் பிச்சு எடுத்துட்டேங்க. மிச்சத்தை அப்படியே விட்டுட்டேன். எங்கள் பாப்பா நான் தோல் பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் எடுத்து எடுத்து பிரிச்சுட்டு இருந்தாங்க. குழந்தைகிட்ட கத்தி தர வேண்டாங்க. நான் ஒரு 2 செகண்டு தான் கொடுத்துட்டு வாங்கிட்டேன். அவங்க வந்து எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. சரி, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை நம்ம வந்து கெடுக்க வேணாங்கிறதுக்காக தான் ஒரு 2 நிமிஷம் தான் கொடுத்துருந்தேன். அப்புறம் வாங்கி வச்சுட்டேங்க. இப்போ நாங்கள் வர அளவுக்கு வந்து நாங்கள் எடுத்துட்டோம். மிச்சத்தை வந்து அப்படியே நாங்கள் விட்டுட்டோங்க. இப்போ வந்து இதில் வந்து சிமெண்ட்டு போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். ஆனால் நான் இப்போதைக்கு வந்து செம்மண் போட்டு தாங்க வச்சுருந்தேன். இப்போ செம்மண்ணை போட்டு நாங்கள் வந்து இந்த குச்சி நல்லா ஒரு ட்ரீ மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக நாங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டோம். நம்ம சிமெண்ட்டு போட்டுட்டோம்னா வந்து அப்படியே டியூப்பு வச்சு வாஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெளியில் அப்படியே அடித்து விட்டுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஆனால் நம்ம மணல் போட்டு வச்சுருந்தோம்னா அப்படியே கொஞ்சம் நாள் ஆக ஆக சாயுங்க. வெயிட்டு தாங்காமல் அப்படியே கொஞ்சம் சாயும். நான் இப்போதைக்கு சிமெண்ட் இல்லை, அதனால் வந்து நான் மணல் போட்டு வச்சுட்டேங்க. அப்புறம் ஃப்யூச்சரில் நான் வந்து சிமெண்ட்டு போட்டு பேக் பண்ணிப்பேன்.
இப்போ வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் ட்ரீக்காக வந்து நம்ம இப்போ வந்து செடி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இதில் வந்து பூவும் இலையும் நம்ம கட்டி விட்டோம்னா அழகான ஒரு மரம் வந்து ரெடி ஆயிருங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே அந்த லீஃபெல்லாம் அப்படியே வந்து கட்டி விட்டுறலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த செல்லோ டேப்பை வச்சு தாங்க பேக் பண்ணேன். ஒயிட் கலரில் அந்த டிரான்ஸ்பரண்ட் செல்லோ டேப்பு. ஆனால் அது அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கல. நம்ம பூ கட்டுற நூல் இருக்குல்லங்க, அந்த நூல் வச்சு கட்டினா தான் வந்து கரெக்டாக நிற்கிது. பாருங்கள், நான் அப்படியே வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு கொம்புலையுமே வந்து தொங்குற மாதிரி அப்படியே கட்டி விட்டுருந்தேங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த லீஃப் வந்து பிளாஸ்டிக் லீவ்ஸ் மாதிரி தாங்க இருந்தது. ஆனால் அந்த பூ வந்து பிளாஸ்டிக் இல்லை, ஒரு துணி மாதிரி இருந்தது. ஆனால் நல்லா இருந்ததுங்க, குவாலிட்டியாக தான் இருந்தது, அழகாக இருந்தது. பாருங்கள், இப்போ நம்ம இப்போ செடி வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் அப்படியே அந்த எஜ்ஜிலெல்லாம் அப்படியே தொங்க விடுற மாதிரி கட்டி விட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் வந்து ரெண்டு சோஃபாவுக்கு நடுவில் கார்னரில் வச்சுக்கலான்னு சொல்லி தான் இதை பிளான் பண்ணி வச்சுருந்தேங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி, உள்ளே வந்து நம்ம சந்தன கலர் அடிச்சிருக்கோம் பெயிண்ட்டு, அதனால் வந்து இந்த பிங்க் கலர் நல்லா அழகாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த பிங்க் கலர் பூ வாங்கியிருந்தேன். பாருங்கள், அப்படியே பூத்து குலுங்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த ரெண்டு சோஃபாக்கு நடுவில் தான் வச்சுருந்தேன். ஹாலே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் அவர் வந்து வெளியில் வச்சுக்கலாம், ட்ரீ பெருசாக இருக்க மாதிரி இருக்குது, வெளியில் வச்சுக்கலாம் அப்படின்னாரு. சரி, நான் எடுத்து நான் வந்து நிலவாசலுக்கு பக்கத்தில் வச்சுட்டேன். அதில் இங்கே பாருங்கள், ரெண்டு கிளி வந்து அழகாக அந்த கூண்டுக்குள்ளே தொங்குற மாதிரி எங்கள் வீட்டில் இருந்தது. சரி, அதை எடுத்து அப்படியே மரத்தில் தொங்க விட்டுட்டேன். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அந்த இங்கே பாருங்கள், செல்லோ டேப் போட்டு கட்டி விட்டேன். அதை விட வந்து இந்த கயிறு போட்டு கட்டினது தான் அப்படியே நிற்கிது, அழகாக இருக்குது. நம்ம வெளியில் வச்சுருக்க நாட்டிக்கு சரி வந்து இது மரத்துக்கு கீழே வந்து விநாயகரை வச்சுக்கலாம். அந்த இலையும் அரச மரத்து இலை மாதிரி இருக்குது, மணி plant இலை மாதிரி இருக்குது. சரி, அரச மரத்து இலை மாதிரி இருக்க நாட்டிக்கு சரி விநாயகருக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போது வீட்டில் இருந்த விநாயகர் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். வச்சு அப்படியே அழகாக வந்து நான் கோலம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்டூல் வச்சு அதில் வச்சுட்டேங்க. பார்க்கவே தெய்வ கடாட்சமாக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்தது. அதில் கோலத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேங்க. விநாயகர் வச்சுருக்க நாட்டைக்கு சரி நான் வந்து அவருக்கு பிடிச்ச அருகம்புல், பூவு, வெத்தலை எல்லாமே பிடுங்கிட்டு வந்துட்டேங்க. பிடுங்கிட்டு வந்து சுவாமிக்கு அழகாக நாங்கள் வச்சிட்டோம். பாருங்கள், குழந்தைகளும் வந்து அழகாக அவங்களும் பிடுங்கினாங்க. பிடுங்கி அவருக்கு வச்சாங்க.
அவருக்கு பிரசாதமாக நம்ம வீட்டில் இருக்கிற பழங்கள்லே வந்து மாதுளம்பழம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோங்க. வச்சு அவரை சுற்றி எல்லாம் பூ வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. மண் விளக்கில் வந்து விளக்குப்படுத்தி அழகாக சாமி கும்பிட்டோங்க. அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சமாக இருந்ததுங்க. என்ட்ரன்ஸ்லேயே, வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்லேயே இப்படி இருக்கையில் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. இப்போ வந்து நம்ம சாம்பிராணி பற்ற வச்சு சுவாமிக்கு வந்து சாம்பிராணி காமிச்சிக்கலாங்க. இப்போ நம்ம விளக்கை வந்து தீபாரணை காமிச்சிக்கலாம். அவ்வளோ தெய்வீகமாக இருந்ததுங்க. எங்கள் வாசலே நிறைஞ்ச மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்ததுங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. மங்களகரமாக இருக்கிற மாதிரி இருந்தது. எங்கள் நிலைவாசலே நிறைஞ்ச மாதிரி இருந்ததுங்க. பாருங்கள், விநாயகரும் இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.